வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். கருணை தெய்வமாம் வாராகி தாயினுடைய தேய்பிறை பஞ்சமி வரக்கூடிய பங்குனி அஞ்சு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேய்பிறை பஞ்சமி வருது, புதன்கிழமை வருது. அம்மாவினுடைய கருணையை எவ்வளவோ சொல்லலாம். இன்றைக்கு அன்றாடம் என்னுடைய பார்வையில் எத்தனையோ மக்கள், அம்மா எனக்கு இது நடந்தது, அம்மா எனக்கு இது மாதிரி ஒரு விஷயங்கள் கஷ்டமாக இருக்குது, இதை எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு நிறைய வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து உங்களுடைய கடிதங்களை நான் பார்த்துட்டே இருக்கேன். அம்மாவினுடைய அதிசயத்தை சொல்கிறதுக்கு நாளும் வருடமும் ஏன் என்னுடைய ஆயுள் காலமும் போராது. அவ்வளவு கருணை மிகுந்த ஒரு தெய்வம் ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி. நாகபுரத்தில் நமக்கு உயிரோட வீற்றிருந்து எங்கெங்கெல்லாமோ இருக்கக்கூடிய ஒரு மூலையில் ஏதோ ஒரு மூலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களை துன்பத்தில் யார் இருக்காங்கன்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு கருணையை, அருமையான ஒரு வரத்தை கொடுக்கறதுக்காக அம்மா என் மூலமாக இந்த வேண்டுதல் கடிதம் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை, வரத்தை எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் அம்மாவுக்கு கோடான கோடி நன்றியை பாத சமர்ப்பணம் செய்கிறேன். நாகலட்சுமி வாராகி ஸ்ரீ நாகபுரத்தில் சுயம்பாக வீற்றிருந்து நிறைய மக்களுக்கு தன்னை தேடித்தான் வரணும், தன்னை தேடி வந்து தன்னுடைய ஒரு ஆலயத்தில் வந்து வேண்டுனாதான் அப்படிங்கிறத தகர்த்தெறிந்து எங்கே வேணாலும் இரு, என்னை நினச்சி உன்னுடைய கஷ்டத்தை என் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரத்தை வந்து அம்மா இந்த ஒரு கலியுகத்தில் மக்களுக்கு தேவைங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து மக்களுக்கு என் மூலமாக இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்குரிய பலனா எத்தனை மக்கள், எந்தெந்த நாட்டில இருந்து மக்கள், அம்மா நாங்கள் இதை நினச்சிக்கிட்டோம், எனக்கு இது நடந்தது, நான் கடிதம் கூட எழுதலை, அம்மாவை நினச்சிக்கிட்டேன், வீடியோவில் அவங்க முகத்தை பார்த்தேன், இப்படிப்பட்ட அந்த ஒரு ஒரு இது இதெல்லாம் வந்து என்னாலேயே வந்து இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நானே ஜீர்ணிக்க பல வருடம் ஆச்சுன்னா பாருங்களேன். இப்படி ஒரு தெய்வம் அவதரித்து இந்த தெய்வம் இது ஒரு சாத்தியமானு கூட நான் ஆரம்ப காலத்தில் நினச்சிருக்கேன். இந்த வேண்டுதல் கடிதம் சாத்தியமா அப்படின்னு நான் எவ்வளவோ நாள் யோசிச்சிருக்கேன். ஏன்னா நேரடியாக போய் ஒரு கோவில் தரிசனம் பண்ணுறவங்க கூட ஒரு ரூபாய்க்கு பத்தி வாங்கிட்டு போனால் கூட ஆயிரம் பலன்கள் எதிர்பார்க்குறாங்களேம்மா, நீங்கள் இப்படி இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் கடிதம்னு இந்த சமூக ஊடகத்தின் வழியாக நாம் செய்கிறது சரியாக இருக்குமான்னு. ஆனால் அம்மா அன்றைக்கு புன்னகை மட்டும்தான் எனக்கு பூத்தாங்க. ஆனால் இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்குள்ள ஆயிரக்கணக்கான பாத்தியா பாத்தியான்னு எனக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. என் காதாலையும் என்னுடைய நேரடியாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னை உணர வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அத்தனை மக்கள், எத்தனை பிள்ளைங்க தன்னோட குழந்தை பாக்கியத்துக்கு ஆறு வருஷம் ஆச்சுமா, எட்டு வருஷம் ஆச்சுமா, இன்னைக்கு எனக்கு கர்ப்பமாக இருக்கேம்மா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதினோரு ரூபாய் முடிஞ்சு வச்சேன், அவ்வளோதாம்மா, நாகலட்சுமி வாராகித்தா எங்கள் கூடவே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? திருமண பாக்கியம் இதெல்லாம் வந்து என்னோட ஆலயத்துக்கு வாங்க அம்மா வந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்காக இல்லை, இப்படியும் இந்த கலியுகத்தில் நடக்குமான்னு நான் உணர்ந்த அதிசயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். திருமண பாக்கியத்துக்காக எத்தனையோ ஆலயங்கள் போனோம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணோம். ஆனால் நீங்கள் சொன்னது போல் ஒரு பதினோரு ரூபாயை முடிஞ்சு தான் வச்சோம் என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும்னு அப்படின்னு பத்திரிகையை எத்தனை பேர் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் கூட ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய மக்கள், அம்மா அவங்க பாஷை கூட எனக்கு புரியல, டிரான்ஸ்லேட் பண்ணி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறது அந்த புகைப்படத்தை அனுப்புகிறாங்க. இதை நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் வீட்டில் மாட்டி வச்சுருக்கோம், அம்மா எங்கள் கூட பேசுகிறாங்க, அம்மா எங்களுடைய குறைகளை காதில் வாங்கி எங்களுக்கு ஆறுதலாக ஒரு அனுசரணையாக கருணையாக எங்களுடைய குறைகளை மாற்றி கொடுக்குறாங்க, உடனே உடனே நடக்குது எல்லாமே அப்படின்னு அவங்களுடைய பகிர்வாக இருக்கட்டும். இப்படி எத்தனையோ அன்றாடம் நான் வந்து உணர்ந்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன உணர வச்சிட்டு இருக்காங்க அம்மா. அந்த வகையில் வரக்கூடிய பங்குனி அஞ்சு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி வருது. ஸ்ரீ நாகலட்சுமி வாராகித்தாய் வீற்றிருக்கக்கூடிய இடம் ஸ்ரீ நாகபுரம், தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரத்தில் இருக்குது. உங்களுடைய வேண்டுதல் கடிதம் எழுத வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு, அதாவது திங்களும் செவ்வாயும் உங்களுடைய கடிதங்கள் தொடர்ந்து எழுதலாம். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், ஊர், பதினோரு ரூபாய் காணிக்கை, உங்களுடைய குறை, மூன்று குறைக்கு மேலே எழுதக்கூடாது, ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டு மூன்று குறை எழுதலாம். குறைகளை எவ்வளவு எழுதினாலும் நம்மளுக்கு போராது தான். ஆனால் அம்மா கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது ஒரு முறை இருக்கணும், ஒரு மதிப்பு இருக்கணும். முக்கியமாக இந்த ஹாய்னு அனுப்புறது, ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்குறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த பதினோரு ரூபாய் கோவிலுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் பயன்பட போகிறதில்லை. நான் எழுதக்கூடிய கடிதம் அப்படிங்கிறது நம்ம கடையில் அச்சடித்து வாங்கக்கூடிய புஸ்தகம்தான். அந்த ஒரு கடித பேப்பருக்கு மட்டும்தான் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த பதினோரு ரூபாய். அம்மாவினுடைய நாகலட்சுமி வாராகி தாயினுடைய புகைப்படம் போட்டு உங்களுடைய பெயர், ஊர், தேதி, கீழே என்னுடைய கையொப்பம், அந்த பேப்பருக்கு மட்டும்தான் நீங்கள் அந்த பதினோரு ரூபாய் செலுத்துறீங்க. ஏதோ நம்ம பணம் இவ்வளோ கொடுக்குறோமோ அப்படின்ற எண்ணம் துளி கூட என்னைக்கும் வந்துடக்கூடாது. இதை தாண்டி அம்மாவினுடைய பூஜையிலையோ குங்கும அர்ச்சனையிலையோ எதில் கலந்துக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக கலந்துக்கலாம். முக்கியமாக தானத்தில் கலந்து கொண்டால் எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. அன்னதானத்தில் கலந்து கொள்வதற்கும் உங்களுக்கு உரிமை உண்டு. தாராளமாக என் கைப்பிடித்து தோள் சார்ந்து தானத்திலையும் பங்கெடுத்து கொள்ளலாம். ஆக நீங்கள் கடிதம் எழுத வேண்டிய நாள் திங்கள் செவ்வாய். தாராளமாக உங்களுடைய கடிதங்கள் வரவேற்கப்படுது. பரீட்சை எழுதக்கூடிய பிள்ளைகளினுடைய பெயர்களும் வந்து வேண்டுதல் கடிதம் வைக்கலாம். நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவிலையும் நான் வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், இப்படி தான் கடிதம் எழுதணும், இப்படித்தான் கடிதம் இருக்கணும்னு. நீங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்னோட பயணப்பட முடியும். என்னைக்கோ வந்து ஏதோ ஒரு பதிவின் மூலமாக மட்டும் புரிதல் ஏற்படாது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க முதல்ல உள்ளே போய் அவங்க யார், என்ன நடக்குது, என்ன விஷயங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பலன் கொடுக்கும், நமக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு கூட ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் இல்லை, நூற்றுக்கு இரநூறு சதவீதம் தாய் உங்கள் கூட இருந்து உங்களுடைய குறைகளை தீர்த்து ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி தாய் கருணை வடிவம், அந்த கருணை தாயினுடைய கருணையை பெற்று எல்லோரும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.